ஏராளமான செயல்களை செய்வோம். அதில் சில அடிபட்டு போகும், சில குறை கண்டுபிடிக்கப்பட்டு புதைக்கப்படும், சில நன்றாகவே இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்று தள்ளிவிடப்படும். இவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் உங்கள் வேலை கீழே வருபவைகள் அல்ல. இவைகளை நீங்கள் விட்டுவிட்டால் பாதி பிரச்சனை தானே தீர்ந்துவிடும் என்று சொல்லுவார்கள். மற்றவரின் மகிழ்ச்சியை மீறாத உதவி, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சிக்கான வழிகளை வாழ்த்துதல் மட்டுமே. மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது என்று சொன்னால் அதை நீங்கள் மகிழ்ச்சியான முறையில் வாழ்த்தினால் போதும். அதை விட்டுவிட்டு பணியிடங்களில் தேவையில்லாமல் வரம்பு மீறிய உதவிகளை செய்வதாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கான மகிழ்ச்சியை, வாழ்த்துக்களை பெறுவதை இழந்து விடுகிறீர்கள். உங்கள் தேர்வுகளை மற்றவர்களுக்கு சொல்வதோடு நிறுத்திக்கொள்ள வேண்டும். இது சரியானது என்று நீங்கள் சொல்லி நிறுத்தி, நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அட நான் செய்கிறேன் உனக்கேன் என்ற வினா வந்து விடுகிறது அல்லவா? உங்கள் கருத்துக்களை திணிப்பதனால் உறவுகள் மேம்படாது. கருத்துக்களை திணிப்பதனால் உறவு மேம்படாது. மற்றவர்களின் உணர்ச்சிகள், மெய்ப்பாடுகள் உங்களது செயல்பாடு அல்ல, உங்களுடைய அக்கறை அல்ல. அந்த அக்கறையை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். சரி, சில பேர் நிறைய பிரச்சனைகள், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். பொறுமையாக செவிமடுத்து அவைகளை உங்கள் உதவி மூலம் தீர்க்க முடியும் என்று நினைத்தால் கேட்கும் பொழுது அதை செய்து கொடுத்து நீங்களும் நிம்மதியாயிருங்கள், அவரையும் நிம்மதியாக இருக்க விடுங்கள். இல்லை என்றால் இரண்டு பேருக்கும் நிம்மதி தொலைந்து போய்விடும். சரி, பிரச்சனைகளின் தீர்வுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமே தவிர நான் தீர்த்து வைக்கிறேன் என்று இறங்கக்கூடாது. சரி, உங்களது வளர்ச்சி வேறு, மற்றவர்கள் வளர்ச்சி, மற்றவர்களை வரையறுக்கும் பொழுது வளர்ச்சி உங்களுக்கானது அல்ல, அது அவர்களுடைய வளர்ச்சி. உங்கள் தனி வழியை திறந்தே வைத்திருங்கள். நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும், இதை செய்தால்தான் வெற்றி பெற முடியும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். உங்கள் எல்லைக்கோடுகளை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் எல்லைக்குள் நின்று மதிப்பளித்து அதன் மூலம் அவர்களையும் ஈர்த்து செய்யக்கூடிய விளக்கங்களையும் செய்யக்கூடிய செயல்களுக்கான விளக்கங்களையும் மற்றவைகளையும் சொல்லுங்கள். அதாவது குற்ற உணர்வுகளால் நீங்கள் சிலரை தள்ளி வைக்கிறீர்கள் என்று சொன்னால் அது தகாது. இவைகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டால் உங்கள் வேலைக்காக நீங்கள் செய்யும் பணி, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் உதவி மகிழ்ச்சிகரமாக மற்றவர்கள்.